வட்டார பகுதியில் பெய்து வரும் தொடர் மழையால் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், அங்கிருக்கும் மக்களுடைய நிலை என்னவா இருக்கிறது? விரிவான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் ஆசா. அதாவது வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வுநிலை காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து நேற்று இரவு முதலே வந்து கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக வந்து ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம், தங்கச்சிமடம், தனுஷ்கோடி உள்ளிட்ட பகுதிகளில் வந்து நேற்று நள்ளிரவு முதலே தற்போது வரை வந்து கனமழையானது விட்டு விட்டு பெய்து வருகிறது. இதன் காரணமாக ராமேஸ்வரம் வந்து ராமேஸ்வரத்துல வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து மழை நீரானது பெருக்கெடுத்து ஓடியும் பள்ளமான இடங்களில் வந்து மழை நீர் தேங்கி இருந்து வருகிறது. இதன் காரணமாக வந்து ராமேஸ்வரத்துக்கு ராமேஸ்வரத்திலிருந்து செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் வந்து ஆஹ் ஊர்ந்து செல்லக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதே போல வந்து இந்த கனமழை காரணமாக வந்து ராமேஸ்வரம் பகுதி பொதுமக்கள் வந்து இயல்பு இயல்பு நிலை அது இயல்பு நிலைக்கு திரும்பாமல் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து தற்போது வந்து முடங்கி இருக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த மழை காரணமாக வந்து ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயிலுக்கு கோயிலுக்குள்ள வந்து வாயிலும் வந்து வாயில் பகுதிகளும் அதே போல ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயில் ராமநாதசாமி சன்னதி, ஸ்ரீ பர்வதவர்த்தினி அம்மன் சன்னதி சன்னதி உள்ளிட்ட ஏராளமான பிரகாரங்களில் வந்து தற்பொழுது மழை நீரானது வந்து தேங்கி இருக்கு. இதன் காரணமாக பல்வேறு பகுதிகள் மற்றும் ஐயப்ப சாமி பக்தர்கள் வந்து ராமேஸ்வரம் அதிக அதிக அளவில் வந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில வந்து இந்த கோயிலுக்குள் ஊடுருவிய மழை நீரானது மழை நீரில் வந்து சென்று தரிசனக்கூடிய சூழல் ஏற்பட்டது ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பக்தர்கள் மிகவும் வந்து அவதி அடைந்து வருகின்றனர். உடனடியாக வந்து கோயில் நிர்வாகம் சார்பாக வந்து கோயிலுக்கு உள்ள தேங்கிய மழைநீரை வந்து அப்புறப்படுத்த வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விட்டிருக்காங்க. தற்போது வந்து ராமேஸ்வரம் பகுதியில வந்து விட்டு விட்டு கனமழை பெய்து வருவதாக வந்து குழந்தைகளின் பாதுகாப்பை கருதி வந்து தற்போது வந்து பள்ளிகளுக்கு மட்டும் வந்து விடுமுறை அளித்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அது இந்த கனமழை காரணமாக வந்து தற்போது வந்து ராமேஸ்வரம் பகுதி முழுவதுமே பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வந்து முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆசா.
தகவல்களுக்கு நன்றி ராஜ்குமார்.